வணக்கம். T N P S Cக்கு பொது தமிழ் இலக்கியம் பார்க்கலாம். அதில் எட்டு தொகை பத்து பாட்டு நூல்கள் பார்க்கலாம். இது வந்து ஓல்டு புக்கிலேருந்து நம்ம கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின், அகநானூறு நூலின் பாவகை என்னன்னு கேட்டிருக்காங்க. இதில் வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆசிரியப்பா. நம்ம வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம் ஆன்சர் இதில். ரெண்டு, பாலை பாடிய என்ற அரைமொழியால் அறியப்படுபவர் யார்? பெருங்கடுங்கோ, பேயனார், கபிலர், ஓதலாந்தையார். ஆன்சர் பெருங்கடுங்கோ. அடுத்த கொஸ்டின், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்னும் தொடர் இடம்பெறும் நூல்? அகநானூறு, ஐங்குறுநூறு, புறநானூறு, நற்றிணை. ஆன்சர் அதிலே கொடுத்துருக்கோம் புறநானூறு. அடுத்த கொஸ்டின், பொறுத்துக கொடுத்துருக்காங்க. குறுந்தொகை, கலித்தொகை, ஐங்குறுநூறு, அகநானூறு. இதில் யார் எழுதியிருக்காங்கன்றதை கொடுத்துருக்காங்க. குறுந்தொகை உப்பூரி குடிக்கலார், அதாவது கரெக்டான ஆன்சரே இதில் இருக்குது. அடுத்து கலித்தொகை நல்லந்துவனார், ஐங்குறுநூறு கூடலூர் கிழார், அகநானூறு உருத்திரன் சண்மனார். அடுத்த கொஸ்டின், பொருந்தாத இணையை கண்டறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. குறிஞ்சிப்பாட்டு இருநூற்றி அறுபத்தி ஒரு அடிகள், அது கரெக்டு. முல்லைப்பாட்டு நூற்றி மூன்று அடிகள், பட்டினப்பாலை முந்நூற்றி ஓரு அடிகள், பெரும்பாணாற்றுப்படை ஆறுநூறு அடிகள். இதுதான் தவறான ஆன்சர். அடுத்து, கற்றறிந்தோர் ஏத்தும் கவி என்னும் அடைமொழியால் அழைக்கப்படுவது எது? அகநானூறு, நற்றிணை, கலித்தொகை, குறுந்தொகை. ஆன்சர் கலித்தொகை. அடுத்த கொஸ்டின், நக்கீரர் படைத்த நூல் எது? கொடுத்துருக்கிறதுல எது நக்கீரர் படைத்த நூல்னு கேட்குறாங்க. திருமுருகாற்றுப்படை, நெடுநல்வாடை, ஒன்று மற்றும் இரண்டு, மலைப்படுகடாம். ஆன்சர் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டும். அடுத்த கொஸ்டின், புறம் பற்றிய நானூறு பாடல்களின் தொகுப்பு? அகநானூறு, புறநானூறு, பதிற்று பத்து, நான்மணிக்கடிகை. ஆன்சர் புறநானூறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் நூல்களில் பல்வேறு காலங்களில் பல்வேறு மன்னர்களாலும் பல்வேறு புலவர்கள் புலவர்களாலும் பாடப்பட்ட நூலாக அமைவது எதுன்னு கேட்டிருக்காங்க. அகநானூறு, நற்றிணை, புறநானூறு, குறுந்தொகை. ஆன்சர் புறநானூறு. அடுத்து பிரித்து எழுதுக. புறநானூறு, புறம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு, புறம் கூட்டல் நானூறு, புறம் கூட்டல் நான்கு நூறு, புறம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு. ஆன்சர் புறம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு. இதுதான் ஆன்சர். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.